السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹிற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகின்றான். உங்களில் ஈமான் கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட உறுதியான ஈமான்தாரிக்கும் கல்வி ஞானம் யாரெல்லாம் பெற்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி உயர்வையும் கண்ணியத்தையும் அல்லாஹு தாலா வழங்குவதாக இந்த திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அது மட்டுமல்லாது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீனி, ரவாஹுல் புகாரி. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு என்ன செய்வான், மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுக்கின்றான் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டக்கூடிய இந்த ஹதீஸையும் நாம் பார்க்கிறோம். இது எதற்காக வேண்டி இங்கு சொல்லப்படுகின்றது என்ற ஒரு நோக்கத்தையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வுலகில் வாழக்கூடிய தருணத்தில் அல்லாஹு தாலா ஒருவரை மார்க்க கல்வியின் மூலமாக கண்ணியப்படுத்துகின்றானேயானால், அறிவு ஞானத்தை கொடுத்து அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துகின்றானேயானால், அந்த மாணவரை பொறாமை கொள்வது கூடாது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதே போன்று அந்த கல்வி ஞானத்தின் மீது நாம் பொறாமை கொள்ளலாம், அவரை போன்று நாமும் கற்றுக்கொள்ளலாம், அவரை போன்று நாமும் சிறந்த ஒரு அறிவு அறிவாளியாக விளங்க வேண்டும், அறிவு ஞானம் பெற்று நாம் திகழ வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் கல்வி ஞானத்தில் என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். ஆனால் கல்வி கற்றவரின் மீது பொறாமை கொள்வது கூடாது அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்தக்கூடியதாகவும், அதே போன்று அந்த கல்வி ஞானம் கற்று திகழக்கூடிய அந்த மாணவரை பிரியம் கொள்ளக்கூடிய ஆசிரியரின் மீது என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு வருத்தத்தையும் வெளிப்படுத்தவும் கூடாது, பொறாமைகளையும் வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சில வரலாற்று குறிப்புகள் நமக்கு தெளிவான விஷயத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எல்லா விதத்திலும் பொறாமை. ஒரு மனிதர் உயர்வை அடைந்து விட்டால் அவரின் மீது பொறாமை, அவர் ஏதாவது ஒரு நலவு ஊருக்கு செய்துவிட்டால் அவரின் மீது பொறாமை, இப்படி எல்லாவற்றிலும் தவறான எண்ணங்கள், தவறான செயல்பாடுகளின் மூலமாக பிளவுகளும் பிரச்சனைகளும் தான் அதிகமாகின்றன. ஆனால் சரியாக புரிந்து கொண்டால் எல்லாமே என்ன செய்யும், சிறப்பானதாக அமைந்து விடும் அப்படிங்கிறத தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அந்த வகையில் வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அறிவுலக மேதை இறைநேசர் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நமக்கு ஒரு பாடமாக மார்க்கம் கற்றுத்தருகின்றது. இறைநேசர் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது மாணவர்களில் ஒருவரின் மீது என்ன செஞ்சிருந்தாங்க, அதிகமாக பிரியம் வச்சிருந்தாங்க. அதாவது எல்லா பக்கமுமே அப்படிதான். அதாவது ஒரு மாணவர் நல்ல பாடம் கற்றுக்கொண்டால் அவரின் மீது தனிப்பட்ட ஒரு பிரியம் என்ன செய்யும், ஆசிரியர்களுக்கு ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயம். அந்த வகையில் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது மாணவர்களில் ஒருவர் மீது அதிகம் பிரியமாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இதனால் மற்ற மாணவர்கள் இந்த மாணவர் மீது பொறாமையும் ஆசிரியரின் மீது வருத்தமும் கொண்டிருந்தாங்க. அந்த மாணவரின் மீது பொறாமை கொண்டவராக, இவருக்கு மட்டும் அந்த ஆசிரியரினுடைய பிரியம் கிடைக்குத அப்படிங்கிற அடிப்படையில் பொறாமைகளும், அந்த ஆசிரியர் இந்த மாணவரின் மீது மட்டும் அதிகம் பிரியம் கொண்டவராக இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் ஆசிரியரின் மீது வருத்தமும் ஏற்பட்ட ஒரு நிலைமையில் மற்ற மாணவர்களுடைய செயல்பாடுகள் என்ன செஞ்சு அவ்வாறு இருந்தது. இதனை அறிந்து கொண்ட அறிவுலக மாமேதை இறை நேசர் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது அனைத்து மாணவர்களையும் அழைத்து, எல்லா மாணவர்களையும் அழைத்து ஆளுக்கு ஒரு பறவையை கொடுத்து என்ன செஞ்சாங்க, இதை நீங்கள் எவரும் பார்க்காத இடத்திற்கு சென்று அறுத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னாங்க. எல்லா மாணவர்கள்ட்டையும் ஆளுக்கு ஒரு பறவையை கொடுத்து அறுத்து கொண்டு வாங்க. அவங்க நீங்க அறுக்கக்கூடிய இடத்துல யாரும் பார்க்காத இடமா இருக்கணும், நீங்க அறுக்கக்கூடிய இடம் யாருமே பார்க்காத இடமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லி விடுறாங்க. அன்னாரின் அன்பிற்கும் மற்றவர்களினுடைய பொறாமைக்கும் ஆளான அந்த மாணவரை தவிர மற்ற மாணவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க? தங்களின் பறவைகளை அறுத்து கொண்டு வந்து விட்டார்கள். எல்லா மாணவர்களும் என்ன செஞ்சிட்டாங்க? அறுத்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த ஆசிரியனுடைய பிரியத்திற்குரிய அந்த மாணவர் மட்டும் என்ன செய்யல, அறுத்து கொண்டு வரவில்லை. அந்த ஒருவர் மட்டும் தான் கொண்டு போன பறவையை அறுக்காமல் கொண்டு வந்து விட்டார், எடுத்து வந்து விட்டார். இதை பார்த்த ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மாணவரிடம் கேட்டாங்க, நீ மட்டும் ஏப்பா பறவையை அறுக்கவில்லை என்று கேட்டாங்க. நீ மட்டும் அறுக்காம கொண்டு வந்துட்ட, எல்லாரும் அறுத்து கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, நீ மட்டும் அறுக்காம கொண்டு வந்திருக்கிறியா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாணவரிடம் கேட்ட பொழுதுதான் அதற்கு அந்த மாணவர், எவரும் பார்க்காத இடம் ஒன்றை நானும் தேடி தேடி பார்த்தேன், ஆனால் முடியவில்லை. எவரும் பார்க்காத இடம் ஒன்று நானும் தேடி தேடி பார்த்தேன், ஆனால் முடியவில்லை, கிடைக்கவில்லை. ஏனென்றால் எல்லா இடங்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நான் அறிந்து கொண்டேன். எல்லா இடத்துலையும் அல்லாஹ் என்ன செய்யறான், பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறத நான் விளங்கி கொண்டு அதனால் பறவையை அறுக்காமல் கொண்டு வந்து விட்டேன் என்பதாக அந்த ஆசிரியரிடம் அந்த மாணவர் என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னார்களாம். இந்த நிலையை அறிந்த, இதை கேட்ட, அவரை தவறாக எண்ணிய மற்ற மாணவர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, வெட்கித்து போய் தலைகுனிந்து நின்றார்கள். அப்போதுதான் அந்த மாணவர்களுக்கு தமது ஆசிரியர் தம்மை விட அந்த ஒருவரின் மீது மட்டும் அதிக பிரியமாக இருந்ததற்கான காரணம் விளங்கியது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்ட இந்த மாணவரிடம் இருந்த நற்குணங்களையும் இறையச்சத்தையும் விளங்கி வைத்திருந்தார்கள். அதனால்தான் அவர் மீது அதிகம் பிரியம் கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் கல்வியின் மீது நாம் என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். அவரை போல நாமும் என்ன செய்யணும், கல்வி கற்றுக்கிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் பொறாமை கொள்ளலாம். ஆனால் கல்வி கற்றவரின் மீது பொறாமை கொள்வதின் மூலமாக பிளவுகளும் பிரச்சனைகளும் அதிகமாகுமே தவிர அதில் தீர்வுகள் கிடைக்காது. அதனால தான் ஒருவருக்கொரு என்ன செய்யாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. சிலரை அல்லாஹு தாலா உயர்வான அந்தஸ்துல வச்சிருப்பான். என்ன காரணம்? அவர்களுடைய ஈமான் மீதான உறுதிப்பாட்டிற்காகவும் அவர்களுடைய கல்வி ஞானத்திற்காக வேண்டியும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சுவான், அவர்களுடைய பதவிகளை உயர்ந்த நிலைமையில் ஆக்கியிருப்பான். இது அல்லாஹ் ஒருவன் அறிந்து இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் கண்ணியத்தை கொடுப்பது இறைவனுடைய கைவசம் இருக்கின்றது. ஆனால் அந்த விஷயத்துல நாம என்ன செய்யக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது ஒரு மாணவர் மற்றொரு மாணவர்களுக்கு மத்தியில் பொறாமை கொள்ளக்கூடாது. ஆசிரியர்கள் மீது வருத்தம் என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. அல்லாஹ் வழங்கிய நம்முடைய அந்தஸ்துகளை கொண்டு நாம் எந்த அளவுக்கு உயர்வான நிலைமையை அடைய வேண்டுமோ அந்த உயர்வை ஈமானியத்தான தன்மையோடும் கல்வி ஞானத்தோடும் நாம் என்ன செய்யணும், அதை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்புகள் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான எண்ணங்களையும் தவறான செயல்பாடுகளையும் தவறான நடைமுறைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா வகையிலும் சரியான ஒரு விஷயத்தை புரிந்து நடந்து இறைவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு தாலா சொல்வது போன்று ஈமானியத்தான உறுதிப்பாட்டையும் அல்லாஹ் நமக்கு சிறப்பான முறையில் வழங்கி, நமக்கு அல்லாஹு தாலா கல்வி ஞானங்களையும் வழங்கி, அதன் மூலமாக இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் சிறந்த நல்வாழ்வையும் சிறந்த எதிர்காலத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.